என்னப்பா எவ்வளவு பயங்கரமா இருக்கு கைஸ். இந்த அற்புதமான விஷயத்தை பாருங்க. இந்த இடத்துல வச்சு தமிழ் மூவிஸோட சாங்ஸ் நிறைய இங்க வந்துட்டு ஷூட் பண்ணியிருக்காங்க.
நிறைய மக்கள் வராங்க. நிறைய மக்கள் அதிகமா ஸ்கூல்ல இருந்து தான் வராங்க. கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, நார்த் இந்தியாவில இருந்து எல்லா ஊர்ல இருந்து மக்கள் அதிகமா வராங்க.
பாருங்க, அந்த கல் மேலதான் அதிகமா ஷூட்டிங் எல்லாம் பண்ணுவாங்க. டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க இல்லையா, அது இந்த சீன் எல்லாம் அதிகமா எடுக்கிறது அதுதான். கீழே போனா நல்லா பார்க்க முடியும், நம்ம கீழே போய் பார்க்கலாம். அதெல்லாம் இங்கதான் வந்து பாகுபலி படத்துல இருக்கிற அந்த பாட்டெல்லாம் ஷூட் பண்ணோம். விஜய் அவர்களோட கில்லி படத்துல வர அந்த சீன் எல்லாம் வந்து இந்த இடத்துல தான் எடுத்தோம். அதெல்லாம்
இந்த கல்லுல ஏதோ ஒரு கல்லு மேலதான் தமன்னா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தா, adadamazhada அந்த பாடல்ல. இதே இடத்துல தான் நம்ம அமரேந்திர பாகுபலி பிரபாஸ் அவர்கள் வந்துட்டு சிவலிங்கத்தை தூக்கிட்டு மேலே ஏறிட்டு இருக்கிற சீன் இருக்கு இல்லையா, அதெல்லாமே இங்க தான் பிடிச்சோம். Hello guys, it's me Alameen. Welcome back to our new video guys. இன்னைக்கு நம்ம இருக்கிறது கேரளாவில். கேரளாவில் அடிக்கடி வரும்போது இந்த இடத்துக்கு போகணும்னு ரொம்ப ஒரு ஆசை இருக்கும். ஆனால் எப்பவுமே நடக்கவே நடக்காது. இந்த டைம் நம்ம வந்து அந்த இடத்துக்கு போக போறோம். இன்னைக்கு நம்ம போக போறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம். அவ்வளவு உலக பிரசித்தி பெற்ற ஒரு இடம். மிகப்பெரிய சினிமாக்கள் எல்லாம் அங்கதான் எடுப்பாங்க. கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம கிளம்பலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோ வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. உங்களோட கருத்து கமெண்டா பதிவு பண்ணவும் மறந்துடாதீங்க. கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாம கிளம்பலாம். இப்போ நான் இருக்கிறது எர்ணாகுளத்துல இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல, ஆலுவா பஸ் ஸ்டாண்ட்னு சொல்லுவாங்க. சோ இங்க இருந்து தான் நமக்கு போக வேண்டிய bus. Okay guys, let's go.
இந்த வண்டியில தான் நம்ம போக போறோம்.
ஸோ கைஸ், நான் இப்போ இருக்கிறது chalakudy பஸ் ஸ்டாண்ட்ல. இங்க இருந்து அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சிக்கு போகிறதுக்காண்டி பஸ் இனிமே 12 மணிக்கு தான் வருமா. ஆக்சுவலி இப்போ வந்து டைம் 10 மணி தான் ஆயிடுச்சு. ஆனா இதுக்கு பக்கத்துல வந்துட்டு ஒரு பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அங்க இருந்து ஒரு 11 மணிக்கு ஒரு பஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இங்க இருந்து நம்ம போகலாம். இங்க பக்கம் தான் சொன்னாங்க. கொஞ்சம் இங்க இருந்து நடந்து போற தூரம் மட்டும் தான்.
இதுதான் chalakudy KSRTC, அதாவது கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட். இங்க இருந்து நேரா இந்த வழியா போகலாம். KSRTC bus ஸ்டாண்டுக்கு வெளியில நிக்கிறோம். அதாவது chalakudy பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில நிக்கிறோம். இங்க இருந்து ஓட்டோ பிடிச்சு கூட நீங்க அந்த பிரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். பார்த்தோன்னா ஓட்டோ நிக்குதுங்க. அவர் கேட்டாரு, பரவாயில்ல, நான் வந்து இங்க இருந்து நடந்தே போறேன்.
ஸோ கைஸ், கேரளாவில் இருக்கிற இந்த Athirappilly Water Fall வந்து போகிறது ரொம்பவே ஈஸி. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டில இருந்து எந்த இடத்துல இருந்து வேணாலும் நேரா ட்ரெயின் ஏறி chalakudy ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கினதுக்கு அப்புறமா அங்க இருந்து உங்களுக்கு ஒரு 35 கிலோமீட்டருக்குள்ளதான் வரும் இந்த ஒரு Athirappilly Water Fall. ஈஸியா நம்மளால போக முடியும்.
இதுதான் chalakudy பிரைவேட் பஸ் ஸ்டாண்டு. நிறைய பஸ் நிக்குது. இங்க இருந்து தான் நமக்கு போக வேண்டிய பஸ் வரும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்க அதிரப்பள்ளின்னு எழுதி வச்சிருக்கு. இங்க தான் நம்ம வண்டி வரும்னு நினைக்கிறேன். இங்க இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்டபோது இங்க நிக்க சொன்னாங்க. டைம் எதுவுமே இங்க போடல. ஸோ இங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்க தான் நம்ம வண்டி வரும்னு சொன்னாங்க.
ஒவ்வொரு 20 மினிட்டுக்கு இடையில வந்துட்டு பஸ் இருக்குமா. இங்க எல்லா நாளைக்குமே இங்க பஸ் இருக்குன்னு சொன்னாங்க. இங்க வந்தா கட்டாயமா நமக்கு வந்து பஸ் கிடைக்கும். பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட்ல தான் அதிகமா பஸ் இருக்கு. பஸ்ஸோட டைம் டீடைல்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அதை நீங்க பாத்துக்கோங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கேரளாவோட KSRTC bus இருக்கு இல்லையா, அதிரப்பள்ளி போற வழியில அந்த பஸ் அந்த ஸ்டாண்ட்ல இருந்து இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் போகும்னு சொல்றாங்க. நார்மலான பிரைவேட்டும் இங்க வரும், KSRTC பஸ்ஸும் இங்க வருமா. அதனால உங்களுக்கு இங்க வந்தேன்னா கண்டிப்பா பஸ் மிஸ் ஆகாது. கொஞ்ச நேரமாவே இங்க நிக்கிறோம், இப்போ வரைக்கும் பஸ் வரல. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள வந்துடும் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, இதுக்கு முன்னாடி நான் இங்க வந்திருக்கோம். அதாவது இந்த chalakudy யில் வந்திருக்கோம். கலாபவமணின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமா நடிகர் இருக்காரு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த வீடியோ எடுக்கிறதுக்காண்டி நான் இங்கே தான் வந்தோம். ஸோ அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கலாபவமணி அவர்களோட வீடு வந்துட்டு இங்க இருந்து கொஞ்சம். நீங்களும் அதிரப்பள்ளியில் வரீங்கன்னா கண்டிப்பா மணிசேட்டாவோட கலாபவமணி அண்ணாவோட வீடு வந்துட்டு பார்த்துட்டு போகலாம். அன்பார்ச்சுனேட்லி அவர் இறந்து போயிட்டாரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. இருந்தாலும் அவரோட அந்த நினைவு மண்டபம், அது மட்டும் இல்லாம அவரோட சமாதி எல்லாமே இங்க பக்கத்துல தான் இருக்கு. இந்த வண்டியில தான் நம்ம போறோம். ஸோ அதிரப்பள்ளி டைம் வேஸ்ட் பண்ணாம நம்மளும் ஏறலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த பஸ் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எடுக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே கைஸ் நம்மளும் இந்த வண்டியில் ஏறலாம்.
ഇഞ്ചി മിഠായി മൂന്നെണ്ണം 10 രൂപ കേട്ടോ.
கைஸ் பஸ்ஸில் நிறைய பேர்லாம் கிடையாது, கம்மியான ஆட்கள் தான் இருக்குது. எடுக்க போகிறோம். இதுதான் மணி அண்ணாவோட ஓட்டோ ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் டைம் கூட நாம இங்கே வந்தபோது இங்கெல்லாம் வந்து வீடியோ எடுத்திருந்தோம். அதிரப்பள்ளி ஒரு டிக்கெட்டுக்கு 40 ரூபா. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் அதிகமாக யானைகள் வரும். அதனால தான் இந்த கம்பி போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல எல்லாம் கரண்ட் கம்பின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த ஏரியாலெல்லாம் நிறைய இருக்கா. அதிகமாக போர்டு கூட வச்சுருக்காங்க. வழியில் வரும்போதெல்லாம் யானையெல்லாம் வர வாய்ப்பு ரொம்ப அதிகம். நைட் டைம் எல்லாம் இந்த வழியாக போகிறதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். ஸோ கைஸ் இங்கே தான் டிக்கெட் எடுக்க வேண்டிய இடம். கீழே இருந்து எடுக்கலாம், மேலே இருந்து எடுக்கலாம். நம்ம பஸ்ஸில் வந்ததுனால மேலே இருந்து தான் எடுக்கிறோமா. இதுதான் டிக்கெட் கவுண்டர், கேஷ் ஒன்லி. இப்போ இங்கே ஜிபே பண்ண முடியாது, கேஷ் மட்டும்தான் கொடுக்க முடியும்னு போட்டிருக்காங்க. ஸோ கைஸ் இதுதான் டிக்கெட்டு. ஒரு ஆளுக்கு 60 ரூபா. இது பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் சின்ன கேமரா கையில் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு 75 ரூபா கொடுக்கணும். பெரிய கேமரா இருந்துச்சுன்னா, வீடியோ கேமரா இருந்துச்சுன்னா 500 ரூபா. இல்லைன்னா நார்மல் ஒரு ஆளுக்கு வந்துட்டு 60 ரூபா. ஸோ இப்படி தான் மேலே ஏறி போகணும். பாருங்கள், மக்களெல்லாம் ஏறி போகிறாங்க. மரங்கள் எல்லாம் நிறைய இருக்குங்கிட்டு அப்படியே மேலே போய் பார்க்கல எப்படி இருக்குன்னு. ஸோ கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான படங்கள் வந்து இங்கே வச்சு எடுத்திருக்காங்க. மோஸ்ட் ஃபேமஸான ஒரு ஷூட்டிங் லொக்கேஷனாக இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக படங்கள் இங்கே தான் பிடிப்பாங்களா. நிறைய நிறைய படங்கள் தமிழில் மட்டும் கிட்டத்தட்ட 100க்கு மேல் படங்கள் இங்கே பிடிச்சிருக்காங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா bahubali, அப்புறம் வந்துட்டு அந்த பைய படத்தில் வர adadamazhada அந்த பாட்டெல்லாம் வந்துட்டு இங்கே தான் பிடிச்சோமா. அது மட்டும் இல்லாமல் கன்னத்தில் முத்தமிட்டாய் அந்த படத்தில் வர அந்த ஒரு தெய்வம் தந்த அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இங்கே தான் பிடிச்சோமா. நிறைய படம். அப்புறம் வந்து உசுரே போகுது உசுரே போகுது அந்த பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா. அது மட்டும் இல்லை, அந்த கில்லி படத்தில் வர ஷாலோனா ஷாலோனா அந்த பாட்டெல்லாம் இங்கே தான் பிடிச்சோமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, bahubali படம் வந்து இங்கே பிடிச்சதுனால நிறைய அதிகமாக வந்து வடக்கு நாட்டில் இருந்து நிறைய வடக்கு நண்பர்கள் வராங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் அந்த கீழே இறங்கி போனோம். இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் 20 ருபீஸ் தான் ஸ்டால் போட்டிருக்காங்க. பார்த்தாலே தெரியும்.
ஸோ அப்படியே இங்கேருந்து கீழே இறங்கி போனோம். உட்காரதுக்கான இடம்லாம் எப்படி வச்சிருக்கான்னு வரல. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குரங்கெல்லாம் இருக்குது. இங்கிட்டு பாருங்க, இங்கே பிளாஸ்டிக் பாட்டிலெல்லாம் இவ்வளோ எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஆனால் நிறைய பேர் எடுத்துகிட்டு வராங்க. அதனால தான் அதை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இப்படிலாம் எடுத்துகிட்டு வராதிங்க காய்ஸ் நீங்கள் வரும்போது. ஏன்னா இதெல்லாம் இந்த மாதிரி அனிமல்ஸுக்கெல்லாம் ரொம்ப டேஞ்சர். அதாவது சுற்றுச்சூழலுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்பாகிடுது. பாருங்க விளையாடுறாங்க. என்னடா பண்ணுற? உள்ள போகிற வழியிலே டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் மற்றபடி எல்லாமே இருக்குது கைஸ். பாருங்க, இங்கே நிறைய ஹட்டு மாதிரி நிறைய இடம்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் சின்ன சின்ன ரூம் நினைக்கிறேன். ஓ, பேபி ஃபீடிங் ரூம். என்னோட சின்ன வயசுல இருந்து அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ்னு கேட்டுட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு நான் பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிறோம். இங்கே பார்க்குற காட்சிகள் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. என்ட்ரி டைம் எல்லாம் இருக்குது. காலையிலேருந்து 8 AM 5 மணி வரைக்கும் தான் உள்ளே போக முடியும். அலோடு அந்த டைம் மட்டும்தான். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே போய் பார்க்கலாம் இங்கே எப்படி இருக்குன்னு. நிறைய மக்கள் வந்திருக்காங்க. ஒவ்வொரு நாட்டில இருந்து நிறைய பேர் மக்கள் வந்திருக்காங்க. கேரளாவில் இருக்கிற இந்த ஒரு வாட்டர் ஃபால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மிகப்பெரிய ஒரு வாட்டர் ஃபால்ஸ். தென்னிந்தியாவோட நயாகரா ஃபால்ஸ்னு தான் இந்த இடத்துக்கு சொல்றாங்க. இந்த இடம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த இடத்துல வச்சு தமிழ் மூவிஸோட சாங்ஸ் நிறைய இங்க வந்துட்டு ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு தருணம் வரப்போகுது. என்னப்பா எவ்வளவு பயங்கரமா இருக்கு கைஸ். இந்த அற்புதமான விஷயத்தை பாருங்க. ஓ my God, செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு. ஓ, இங்க ஃபுல்லாவே காடா இருக்கு. மக்கள் நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமா வைப் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கம்மி. மன்சூன் சீசன்ல எல்லாம் வந்தீங்கன்னா அவ்வளோ தண்ணியா இருக்குமா. இங்கிட்ட எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் காய போட்டிருக்காங்க மக்கள். ஸோ இங்கிட்ட எல்லாம் வந்தீங்கன்னா பாக்குறதுக்கு அந்த சைடு எல்லாம் நல்லா இருக்கு. இங்கிட்டு கூட நிறைய படங்கள் எல்லாம் எடுத்திருக்கு. அந்த சைடுல எல்லாம் உங்களை அலோவ் பண்ணும். நிறைய மக்கள் அந்த சைடுல எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நிறைய பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு. பார்த்தீங்கன்னா இதுல குளிக்கிறதுக்காண்டியே நிறைய பேர் வராங்க போல. இங்க தண்ணியில குளிக்கிறதே மிகப்பெரிய சந்தோஷம் போல இருக்கு நிறைய பேருக்கு. இந்த தண்ணி கூலிங்கா இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். Oh my god guys, seriously தண்ணி கூலிங்கா தான் இருக்கு. குளிக்கிறதுக்கு சுகமா இருக்கும். பார்த்தீங்கன்னா வெள்ளக்காரங்க எல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க பாருங்க. கொடை எல்லாம் பிடிச்சி அவங்க வைப் பண்றாங்க இங்கிட்டு. இங்க வந்த போது சீரியஸ்லி ரொம்பவே அருமையான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. நிறைய மக்கள் வராங்க. நிறைய மக்கள் அதிகமா ஸ்கூல்ல இருந்து தான் வராங்க. கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, நார்த் இந்தியாவில இருந்து எல்லா ஊர்ல இருந்து மக்கள் அதிகமா வராங்க இங்கிட்டு. ஏன்னா இந்த ஒரு அற்புதமான இந்த விஷயத்தை பார்க்கறதுக்காண்டி தான். இங்க நீர்வீழ்ச்சிக்கு கீழே தான் அதிகமாக வந்து படங்கள் எல்லாம் ஷூட் பண்ணுவாங்க. அந்த படத்தோட பாட்டு அதிகமாக பாடல்கள் எல்லாம் ஷூட் பண்ணது அங்கே தான், அந்த சைடு தான். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க கைஸ். நிறைய குழந்தைங்கள்லாம் வராங்க. ஸ்கூல்ல இருந்துன்னு நினைக்கிறேன். ஃபேமிலியா வெக்கேஷனுக்கு அதிகமாக மக்கள் இங்கே தான் வராங்க. அதிகமாக மக்கள் இங்கிட்ட எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. நிறைய சின்ன குழந்தைங்கெல்லாம் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த சைடெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஸோ அப்படியே நம்ம இங்க இருந்து அங்கிட்டு போகலாம்.
குழந்தைங்களோட டயப்பர் எல்லாம் கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. எவ்வளோ அருமையான நேச்சர் பாருங்க. ஆனால் இந்த இடத்துல கூட நிறைய மக்கள் கொண்டு வந்து வேஸ்ட் போடுறாங்க. அது நான் பார்க்கும்போது தான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ அழகா இருக்கு இல்லையா, இவ்வளோ அருமையான அந்த கடவுளோட அந்த படைப்பு எவ்வளோ அழகா இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து வேஸ்ட் குப்பையெல்லாம் கொண்டு வந்து போடுறதுக்கு இங்க வர மனிதர்களுக்கு எப்படி தான் தோணுதுன்னு எனக்கு தெரியல. டைம் போக போக மக்கள் எண்ணிக்கை பயங்கரமாக அதிகரிச்சுட்டு இருக்கு. என்னன்னா சில இடங்கள்ல மக்கள் பிளாஸ்டிக் போடுறாங்க, அது ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் பாதுகாத்ததுனால தான் நம்மளால இப்போ இங்கே வந்து இதெல்லாம் பார்க்க முடியுது. பாருங்க, இந்த கல் மேலே தான் அதிகமாக ஷூட்டிங் எல்லாம் பண்ணுவாங்க, டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க இல்லையா, அது இந்த சீன் எல்லாம் அதிகமாக எடுக்கிறது அதுதான். கீழே போனால் நல்லா பார்க்க முடியும், நம்ம கீழே போய் பார்க்கலாம் அதெல்லாம். இல்லை, இங்கே தான் வந்து பாகுபலி படத்தில் இருக்கிற அந்த பாட்டெல்லாம் ஷூட் பண்ணோம். ஸோ இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் போகிறதுக்கு இங்கிட்ட இருந்து கீழே இறங்கி நம்ம அங்கே போக போகிறோம். அங்கே கூட மக்கள் நிறைய இருக்காங்க. ஸோ அங்கிட்டு போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விஜய் அவர்களோட கில்லி படத்துல வர அந்த சீன் எல்லாம் வந்து இந்த இடத்துல தான் எடுத்தோம். ஸோ கைஸ், இங்கே ஒரு நண்பனை பார்த்தோம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஜூன் ஜூலை டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே தண்ணியா இருக்கும். அது மட்டும் இல்லாம பாறைகள் இருக்கு இல்லையா, இந்த பாறைகள் எல்லாம் உங்களால எதுவுமே பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பயங்கரமான தண்ணியா இருக்கும், ஃபுல்லாவே வெள்ளமா இருக்குமா, அங்க வரைக்கும் வெள்ளம் ஏறுமா. அந்த டைம்ல டூரிஸ்ட் எல்லாம் வந்துட்டு இங்கிட்ட எல்லாம் அலோவ் பண்ணாதா, அங்க வரைக்கும் தான் உங்களால வர முடியும்னு சொல்றாங்க. இங்க வந்தேன்னா உங்களால போகவே முடியாது. ஏன்னா உங்க மனசு விட மாட்டோம் இங்க இருந்து போகிறதுக்கு. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு இங்க பாக்குறதுக்கு. ஏன்னா பாருங்க, பின்னாடி பாருங்க, இங்கிட்டெல்லாம் வேஸ்ட் கொண்டு போட்டேன்னா 5000 ரூபா ஃபைன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கிருந்து கீழ் நோக்கி போற மாதிரி இருக்கும் பாதா. இந்த உடம்புல முடியாதவங்க, ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்க, அந்த மாதிரி பட்டவங்க எல்லாம் இங்கிட்டு வரக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கரண்ட் கம்பி வச்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா மக்கள் அந்த சைட்ல போகக்கூடாது, அதனால அப்படி வச்சிருக்காங்க போல. ஸோ என்னன்னா டேஞ்சரா இருக்கும் போல. ஸோ அப்படியே கீழே இறங்கி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த பாதை வந்து நார்மலான பாதை மாதிரி கிடையாது. வயசானவங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா இங்க இறங்கி போகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மற்றபடி பிரச்சனைலாம் கிடையாது. நம்ம எல்லாம் ஏறி இருக்கிற வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் நத்திங். மேலே இருந்து கொஞ்சம் இறங்கி வரணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். மேலே இருந்து இங்கே கீழே வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரமாக நடந்துட்டு இருக்கோம். ஸோ பார்த்தேன்னா ஆல்மோஸ்ட் நம்ம நெருங்கிட்டோம். அந்த சைடில் இருந்து நம்மளால் அந்த சவுண்டு கேட்க முடியுது. வேற லெவலில் இருக்கும் போல். என்னதான் இருந்தாலும் பார்க்கலாம். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஏன்னா பல வருஷமாக நான் வந்து இந்த இடத்துக்கு ஒரு தடவையாவது வரணும்னு நினச்சிட்டு இருந்தா அந்த ஒரு விஷயம் இன்னும் சில நிமிடங்களுக்குள்ள அமைய போகுது. அதனால செம்ம எக்ஸைட்டடாக இருக்குது. Oh my god guys, seriously செம்ம அழகாக இருக்குது. நம்ம சினிமாவில எல்லாம் எப்படி பார்க்குமோ அதே மாதிரி இருக்குது. ஐயோ அடிச்சுக்கவே முடியாதுப்பா. பாருங்க காய்ஸ் எப்படி இருக்குன்னு. நான் உங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் போய் காட்டுறேன்.
ஸோ கைஸ், நீங்க இப்ப பாக்குற இந்த கல்லுல ஏதோ ஒரு கல்லு மேலதான் தமன்னா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தா adadamazhada அந்த பாடல்ல. பார்த்தேனா அவ்வளோ அழகா இருக்கு இங்க வந்து பாக்குறதுக்கு. இதே இடத்துல தான் நம்ம அமரேந்திர பாகுபலி பிரபாஸ் அவர்கள் வந்துட்டு சிவலிங்கத்தை தூக்கிட்டு மேலே ஏறிட்டு இருக்கிற சீன் இருக்கு இல்லையா, அதெல்லாமே இங்க தான் பிடிச்சோம். பாருங்க எவ்வளவு பயங்கரமா இருக்குன்னு, எவ்வளவு அழகா இருக்குன்னு. கண்டிப்பா கட்டாயமா வாழ்க்கையில ஒரு நாளைக்காவது ஒரு தடவை இங்க வரணும். ஏன்னா அவ்வளோ அழகா இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல எவ்வளவும் விசேஷமான விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு அருமையான, எவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதுல வந்துட்டு கண்டிப்பா கட்டாயமா ஒரு தடவை மிஸ் பண்ணாம வரக்கூடிய இடம் தான் இந்த அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி.
பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சைடில் தான் போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா நடக்கும்போது நிறைய கற்கள் இருக்கும். இந்த கற்கள் எல்லாம் பார்த்து நீங்கள் வரணும், இல்லைன்னா நீங்கள் கீழே தடுமாறி விழுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. சின்ன சின்ன குரங்குங்கெல்லாம் நிறைய இருக்கு.
ஸோ கைஸ் பார்த்தேன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு. ஐயோ, இங்க மேல கல் மேல நடந்து இதுக்கு மேல வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இருந்தாலும் இங்க வந்தா செம்மையான ஒரு வியூ கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இங்க பாருங்க கீழே எப்படி நிக்குதுன்னு. நம்ம ஃபர்ஸ்ட் வந்தது அங்கதான், அங்க இருந்து தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அங்க இருந்து நம்ம இப்போ கீழே வந்துருச்சு. கீழே பாருங்க, இது இங்கெல்லாம் தண்ணி எல்லாம் நிறைய இருக்கு. 1 2 3 3 நீர்வீழ்ச்சி மேல இருந்து கீழே விழ மாதிரி. காத்து ரொம்ப பலமா அடிக்குது. அதனால பாத்தீங்கன்னா அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அது மேல எல்லாம் படுது. சூப்பரா இருக்கு. இங்க வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஹியூமிடிட்டி அதிகமா இருந்துச்சு. ஆனா இப்போ கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆகுது.
ஸோ இங்கே வரைக்கும் தான் நம்மளால் வர முடியும், அந்த சைடெல்லாம் போக முடியாது. ஆனால் ஃபிலிம் ஷூட் பண்ணும்போதெல்லாம் அந்த சைடில் தான் போய் அவங்க வீடியோ எடுப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்குறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. இங்கே வந்தாலே மனசுக்கு ரொம்ப ஒரு நிம்மதியான ஃபீல் கிடைக்குது. மக்கள் கம்மியாக இருக்கிற டைமில் வாங்க, உங்களால் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான கல் மேலே தான் நம்ம நடந்து வரணும். இங்கிட்டெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வரலைன்னா கண்டிப்பாக கீழே விழ வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பாருங்க, மக்கள் எல்லாரும் இதுக்கு மேலே உட்காந்து அங்கிட்டு கிட்டிட்டெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு.
ஸோ கைஸ், கடைசியில் நினச்ச மாதிரியே இதுக்கு பின்னாடி வந்துட்டேன். இங்கே நிற்கிறதே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அப்படி இருக்குது. இந்த கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இப்படி தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு நாளைக்காவது நீங்களும் கண்டிப்பாக இங்கே வரணும். ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு இடம். வாழ்க்கையில் சாகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்துட்டு இது பார்த்துட்டு போங்க காய்ஸ். சீரியஸ்லி அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கப்புறமா இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஏன்னா இங்கே ரொம்ப நேரம்லாம் நிற்க முடியல என்னால். பார்த்தீங்கன்னா அதிக அளவில் படங்கள் பிடிச்சிருக்கிறது இந்த இடத்துல வச்சு தான். சினிமா பாடல்கள் எல்லாமே இங்கே தான் ஷூட் பண்ணுவாங்க அதிகமாக. நூற்றுக்கணக்கான படங்கள் இங்கே எடுத்திருக்காங்களா. அப்படிப்பட்ட ஒரு இடம். அதே ரொம்ப முக்கியமாக bahubali அந்த படத்தில் வந்து அந்த பாட்டு இங்கே தான் அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் நின்று தான் வந்து பிரபாஸ் எல்லாம் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற ஏதோ ஒரு கல் மேலே நின்று தான் தமன்னாலாம் டான்ஸ் பண்ணியிருப்பாங்க அந்த adadamazhada அந்த பாட்டுல எல்லாம். ஸோ கைஸ், அவ்வளோதான், இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்குறது வரைக்கும் சைனிங் ஆஃப் guys, பாய்.